நாம் தமிழர் கட்சி இந்த முறை அங்கீகாரம் வாங்க போகுது. என்னப்பா அங்கீகாரமே கிடைக்கல, இந்த முறை வந்து விவசாய சின்னம் இருந்துச்சு, விவசாய சின்னம் இருந்துச்சு, ஆனால் வந்து இந்த தடவை அங்கீகாரம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் விவசாய சின்னத்தையே பிடுங்கி விட்டு மைக் சின்னம் கொடுத்தாங்க அப்படி சொல்லி பல பிரச்சனைகள் வந்து நாம் தமிழர் கட்சியை சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த தேர்தல் அப்படின்னா நாம் தமிழர்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிடுச்சு அப்படிங்கிறத விட நாம் தமிழருக்கு ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து எம்பி கட்சி வெற்றி அடைந்ததை விட இந்த முறை வந்து நாம் தமிழருக்கு அங்கீகாரம் கிடைக்க போது ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய வெற்றி. அந்த வெற்றியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த video லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு அங்கீகாரம் பெற போகிற நாம் தமிழர் கட்சியை பற்றி பார்த்துருவோம். கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் இறங்கி தனது பேச்சாற்றல் மூலம் மக்களை சுண்டி இழுக்கும் திறமை கொண்டவராக சீமான் வெற்றி நடைபோறாருன்னு சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் சரி, புது புது வாக்காளர்களும் சரி, எல்லோரும் திரும்பி பார்க்குற பக்கம் அப்படின்னு பார்த்தா அது சீமானுடைய முகம் அப்படின்னு சொல்லலாம். சீமானுடைய முகம் வசீகரமா இருக்கா, இல்லை அவருடைய பேச்சு பிடிச்சிருக்கா, இல்லாட்டி அவர் கொள்கைகள் பிடிச்சிருக்கா, அவர் போற பாதைகள் சரியா இருக்கா அப்படிங்கிறத எந்த விஷயமும் இந்த இளைஞர்களுக்கு ரொம்ப பிடித்து போக அவர்கள் எல்லோரும் வந்து சீமான் பின்னாடி போய் அணி திரள்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அவர் பக்கம் வந்து ஆரம்பத்தில் பத்து பேர் நின்றுருந்தாங்க, இருபது பேர் நின்றுருந்தாங்க, முப்பது பேர் நின்றுருந்தாங்க, நூறு இரநூறுன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டமே சீமான் பின்னாடி நிற்குதுன்னு சொல்லலாம். அப்படி இன்றைக்கு இருந்தாலும் அவருக்கு ஆரம்பத்தில் வந்து பல சின்னங்கள் கொடுக்கப்பட்டது. அரசியல் அம்மா இருந்த காலத்திலே வந்து அரசியல்களை இறங்கி தன்னுடைய ஒவ்வொரு அரசியலும் வந்து தனித்தே நின்றவர், எந்த விதமான கூட்டணி இல்லாம தனித்து நிற்பேன், தனி மரம் தோப்பாகாது அப்படின்ற ஒரு பழமொழியவே நான் முறியடிப்பேன், தனி மரம் தோப்புதான் ஆகாது, ஆனா வந்து வளரும், நல்லா வளர்ந்து நிற்கும், உயரமா நிற்கும் அப்படின்றத நிரூபித்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லி எந்த விதமான கூட்டணி இல்லாம அம்மா ஜெயலலிதா இருந்த காலத்திலிருந்து அவர் வந்து தேர்தல் களம் கண்டு கொண்டு இருக்கிறார். ஆரம்பத்தில் வந்து அவருக்கு மெழுகு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்தாங்க, இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து விவசாய சின்னம் கொடுத்தாங்க. இந்த முறை வந்து விவசாய சின்னம் மறுபடியும் கேட்கும்போது, இல்லைங்க உங்களுக்கு விவசாய சின்னம் தர முடியாது, நீங்கள் வந்து அங்கீகாரமே வாங்கலை, நீங்கள் என்னங்க ஓட்டு சதவீதம் வாங்கினீங்க, முதல் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் சொல்லி பெர்சன்டேஜ் வாங்கினீங்க, கடைசி தேர்தலில் வந்து ஆறு பர்சன்ட் வாங்கியிருக்கீங்க, அதனால் வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடையாது, அதனால் அந்த சின்னமும் வந்து உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி விவசாய சின்னத்தை முடக்கி வேற ஆள் கொடுத்தாங்க. கொடுத்தோம்னா ஒரு பெரிய பதட்டம், என்னடா இது, இது வரைக்கும் வந்து நாம் தமிழர் என்றாலே விவசாய சின்னம் தான் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விவசாய சின்னத்தை வந்து பிடிங்கிட்டாங்களே, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது மனம் தளரல சீமான் அப்படின்னு சொல்லலாம். மா சீமான் மட்டும் இல்லைங்க, சீமானுடைய கட்சியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் எல்லோரும் வந்து மனம் தளரல, நீ எந்த சின்னத்தையும் கொடுத்து பாரு, நாங்கள் எப்படி மட்டும் ஓட்டு வாங்குறோம் பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட போராடினார்கள் அப்படி சொல்லலாம். போராடினார்கள், களம் கண்டார்கள். ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் நின்று பேசி அந்த மைக் சின்னம், புதுசாக கொடுத்த மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இப்போ நாம் தமிழர் அப்படின்னா விவசாய சின்னமா அப்படிங்கிறத தாண்டி மைக் சின்னம் அப்படின்னு வந்துருச்சு. இந்த மைக் சின்னம் தான் இன்னைக்கு நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிற ஒரு மக்களுடைய அபிமானமாயிடுச்சு. விவசாய சின்னம் பழைய சின்னம்பா, மைக் சின்னம் தான் உங்களுக்கு பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படி பொருத்தமா இருக்கும்போது இந்த முறை அவருடைய வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தா எட்டு புள்ளி ஒன்று ஏழு வாங்கிட்டாங்க. எட்டு புள்ளி ஒன்னா எட்டு சதவீதமா அப்படி போன முறை ஆறு, இந்த முறை எட்டு. இத்தனைக்கும் கூட்டணி ஒரு கட்சி கிடையாது, தனித்து நின்றுருக்காங்க. தனித்து நின்று எட்டு சதவீதம் அப்படின்றதுனால நம்ம இவங்களுக்கு அங்கீகாரத்துக்கு தேவையே எட்டு சதவீதம் தான். இவங்க எட்டு புள்ளி ஒன்றுக்கு மேலே வாங்கினதுனால இந்த முறை வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம் கொடுக்குது. ஆக மொத்தம் நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலுக்கு அப்புறம் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக விஸ்வரூபம் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. விஸ்வரூபம் எடுத்தாலும் அடுத்த வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எட்டு சதவீதம் பத்து சதவீதமாகும், பத்து சதவீதம் பதினோரு சதவீதமாகும், இப்படிதான் கூடிக்கிட்டே போகுமே தவிர அவருக்கான ஒரு ஒரு இடத்தை வந்து பெறணும். அந்த இடத்தை பெறணும்னா அவர் கண்டிப்பா வந்து தன்னுடைய உறுதியில கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரணும். நான் தனித்து தான் நிற்பேன் அப்படிங்கிறத தாண்டி ஏதோ ஒரு முக்கியமான கட்சியோட கூட்டணி சேரணும். என்னையா முக்கியமான கட்சி திமுகவில் இருக்கிற கட்சி ஃபுல்லாக சரியில்லை அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளை விமர்சனம் பண்ணாலும் அடுத்து வரும் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிக்கிற விஜயோட கட்சியோட இணையணும். அது ஏற்கனவே ஏற்கனவே சமூக வலைதளங்களில் பல பேச்சு இருக்கு, விஜயும் சீமானும் இணைய போறாங்க இணைய போறாங்க. அப்படி இணைந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பல எம்பி சீட்டுகள் எம்எல்ஏ சீட்டுகளை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு நல்லது, நாம் தமிழருக்கு நல்லது. ஏன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து விஜய் வந்து களத்துல இறங்குறாரு, இறங்கி அவர் ஒரு பெர்சன்டேஜ் வாங்கிட்டு போறாருன்னு வச்சுங்க, அவர் வந்து அங்கீகாரம் வாங்கணும். அவர் அங்கீகாரம் வாங்குறது அப்புறம் அங்கிட்டு ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும். அதுக்கு இவங்க அங்கீகாரம் வாங்கிட்டாரு, நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அடுத்த வார நாம் தமிழக வெற்றி கழகம் வந்து நிற்கும் போது இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைச்சு களம் காணும் போது அவங்க இன்னும் அதிக வாக்குகள் பெற்று அங்கீகாரம் மட்டும் இல்லை எம்பியா எம்எல்ஏக்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அந்த வாய்ப்புகளை வந்து தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால தம்பிகள், அதாவது நாம் தமிழர் தம்பிகளுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி, நாம் தமிழர் கம்பி தம்பிகளுக்கு வந்து உற்சாகம் கொடுக்குற மாதிரி சீமான் அடுத்து அடுத்து வந்து அவருடைய நடவடிக்கைகளில் கொஞ்சம் மாற்றங்கள் வேணும். தனித்து தனித்து அப்படின்றாம கூட்டணிகள் அவருக்கு பிடிக்காது. அவர் இப்போ கருத்துக்கு முரணான, அவர் கொள்கைகளுக்கு முரணான கட்சிகளோட கூட்டணி இல்லாம அவருக்கு கொள்கைகளுக்கு ஒத்துவார கட்சிகளோட கூட்டணி வைப்பது தவறு இல்லையே. அப்படி தவறு இல்லாம இருக்கிறதுனால, தவறு இல்லாம இருந்தாதான் அவருடைய கட்சிகள் இன்னும் முன்னெடுத்து போக முடியும். நீங்க ஏற்கனவே பல முறை சொன்ன மாதிரி எந்த கட்சியும் தமிழகத்தில் தனித்து போட்டியிட்டு வெற்றி காண்பது இயலாத காரியம். தமிழகத்தில் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுவதும் இயலாத காரியம். அதனால இந்த முறை அடுத்த முறை நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்து அங்கீகாரம் வாங்கிட்டாங்க, அங்கீகாரம் கொடுக்க போது அங்கீகாரம் வாங்க போறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது கூட்டணி அமைச்சோம்னா கண்டிப்பா வந்து எம்எல்ஏக்கள் நிறைய பேர் வாங்கலாம். சில சமயங்களில் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க ஆட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் இருக்குங்க.